மார்ச் ஒன்று அன்று பிறந்த நாள் காணும் திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி ஓராவது பிறந்த நாளை கொண்டாடும் வகையில் சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளரும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சருமான பி கே சேகர்பாபு அவர்களின் ஏற்பாட்டில் மக்கள் முதல்வரின் மனிதநேய திருவிழா என்ற தலைப்பில் தொடர்ந்து எழுபத்தி ஒரு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக நேற்று எழும்பூர் தெற்கு பகுதி செயலாளர் சுதாகர் தலைமையில் உழைப்பின் வியர்வை துளி உலகின் விடியல் ஒளி என்ற தலைப்பில் மாபெரும் புகழரங்கம் நிகழ்ச்சி வேப்பேரி பெரியார் திடலில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக திமுக பொதுச் செயலாளரும் நீர்வளத்துறை அமைச்சருமான துரைமுருகன், கழக உயர்நிலை செயல்திட்ட குழு உறுப்பினர் டாக்டர் ஜெகத் ரட்சகன், சொல்வேந்தர் சுகிசிவம் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரை நிகழ்த்தினார்கள். மேலும் இந்நிகழ்ச்சியில் மேயர் பிரியா ராஜன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் ரவிச்சந்திரன், எழும்பூர் தொகுதி தேர்தல் பொறுப்பாளர் ஓ ஏ நாகலிங்கம், வடக்கு பகுதி செயலாளர் வேலு, மாவட்ட அவைத் தலைவர் ஏகப்பன், மண்டல குழு தலைவர் ஸ்ரீராமுலு, தலைமை செயற்குழு உறுப்பினர் கே எஸ் எம் நாதன், பொதுக்குழு உறுப்பினர் நிர்மலா தேவி, மாமன்ற உறுப்பினர்கள் ராஜேஸ்வரி ஸ்ரீதர், பரிதி இளம் ஸ்ருதி, சுந்தர்ராஜன், பகுதி கழக நிர்வாகிகள் ரசூல், டி வி வேலு, மலர்மாறன், அன்னபூரணி, ஜெகதீசன், வட்டக்கழக செயலாளர்கள் விஜயகுமார், பாபு, டால்பின் ஹரி, மொய்தீன், வான்மதி கதிரவன் உள்ளிட்ட மாவட்ட, பகுதி, வட்ட கழக நிர்வாகிகள், பிற அணி பொறுப்பாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.